ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி என்னுடைய காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை, என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா காலையிலே உக்காந்துட்டு இருக்கானேன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி காலையிலே வந்து குட்டி பொண்ணோட அப்பா வந்து சபரிமலைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருக்கோம். குட்டி பொண்ணு வந்து அவங்க அப்பா போய் வந்தது தூங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவு சாத்திடுமா அப்படின்னா சாத்திட்டாங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னா, ஒரு முயல் குட்டி, ஒரு நாய்க்குட்டி, குட்டி பொண்ணு, எல்லாம் குட்டி பொண்ணுக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்காங்களே. எல்லா பொருளுமே குட்டி பொண்ணுக்காக தான் அதிகமாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க அப்பாவை பார்த்ததும் குட்டி பொண்ணுக்கு அவ்வளோ ஜாலி ஆயிடுச்சு. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. இன்றைக்கி காலையிலேயே சீக்கிரமாகவே ஏழு மணிக்கே வந்துட்டாங்க. குட்டி பொண்ணு எழுந்ததுமே அவங்க அப்பாவை தான் பார்த்தாங்க. பாருங்கள் எப்படி பார்த்துட்ருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சபரிமலைக்கு போனாலே இந்த வ நேந்திரம் சிப்ஸு தான் ரொம்பவுமே ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறம் இந்த அல்வா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கயிறுங்கெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இவங்க மாலை போட்டுக்கின்னு போகல, சவாரிக்காக போயிருந்தாங்க அப்படின்றதுனால வெறும் ஸ்நாக்ஸு, குட்டி பொண்ணுக்கு பொம்மைங்க இதெல்லாம் மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னு லைனாக நான் காமிக்கிறேன். குட்டி பொண்ணு பாருங்கள் எவ்வளோ இதுவாக ஜாலியாக விளையாடிட்டுருக்கா. அவளுக்கு ஒரு வளையல், எனக்கு ஒரு வளையல் செட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸ்நாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அல்வா, கற்கண்டு, முறுக்கு ரெண்டு வகையில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நேந்திரம் சிப்ஸு காலையில் வந்து வந்ததுமே பிச்சு சாப்பிட்டாங்க குட்டி பொண்ணு. ரெண்டு பால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த குட்டி கொடை, ஒரு முயல் குட்டி, ஒரு நாய்க்குட்டி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. வளையல் ரெண்டு செட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தலைக்கு போடுற பேண்டு குட்டி பொண்ணுக்காக, அது ஒரு இருபத்தி நாலு பேண்டு வந்திருக்கு. இதுதான் அது. இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் பார்த்ததுமே ஜாலியாயிடுச்சு. நம்மளுக்கு என்ன தான் நம்ம சுற்றி வாங்கினாலும் நம்ம போகாமல் நம்மளுக்காக ஒரு பொருள் வாங்கிட்டு வராங்க அப்படின்னாலே அது ஒரு ஜாலி தான். குட்டி பொண்ணு அவ்வளோ சீக்கிரம் அந்த வளையலெல்லாம் எடுத்து கலைச்சி போட்டுட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து காலையில் ஏற கட்டிட்டோம். அதுக்கப்புறமா தான் சமையல் வேலையே செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். நேற்று அம்மா எடுத்துகிட்டு வந்திருந்த இந்த சொரக்காய் நம்ம செடியிலேயே காய்ச்சிது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்திருந்தாங்க. ரொம்ப நீட்டாக இருந்தது. முத்திட்டு இருக்குமோன்னு பார்த்தா இல்லை, ரொம்ப எலசியாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நீர் காய்கறியெல்லாம் அவ்வளோ நல்லது அப்படின்னால அதை கட் பண்ணுறதுக்கே ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவ்வளோ நீட்டாக இருந்தது. அது தோலெல்லாம் சீவி கட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து இன்றைக்கி வந்து கூட்டு மாதிரி தான் செய்ய போகிறேன். ரொம்பவுமே சூப்பராக வேர்க்கடலெல்லாம் போட்டு செய்வேன். நான் எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன் வாங்க.
ஃபஸ்ட்டு இதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து பூண்டு சேர்க்கக்கூடாது. கடைசியில் வந்து வேர்க்கடலை கூட பூண்டு சேர்த்து மிக்ஸ் ப அரைச்சி கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துடணும் அப்படின்றதுனால இப்போ நான் பூண்டு சேர்க்கல. வெங்காயம் வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி பத அளவுக்கு வெங்காயம் வதங்கி வரணும். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடணும். நல்லா சீக்கிரமாக மசியணும் அப்படின்றதுக்காக எப்போவுமே நான் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துப்பேன். கல் உப்பு சேர்த்து நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காயை சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இதில் நம்ம தண்ணியே சேர்க்க தேவையில்லை. அதில் இருக்கிற தண்ணியை நல்லா வெந்து வந்துடும். எனக்கு கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்றதுனால நான் கொஞ்சமாக ஒரே ஒரு டீ கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணியை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது கூட உப்பு, மிளகாத்தூள் மிளகாத்தூள் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா சேர்த்தா சிக்கன் குழம்பு மாதிரி இருக்கும். அது சேர்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை சேர்க்கக்கூடாது அப்படின்றதுனால நான் வெறும் வீட்டு குழம்பு மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்த்துருந்தேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படி வெளியே போய் வரத்துக்குள்ளே இந்த கேஸு தரமான சம்பவத்தை பண்ணிகிட்ருக்கு. சிலிண்டரு காலியாகி போச்சு. வாங்கி ரெண்டு மாதம்தான் ஆகுது. அதுக்குள்ளே எப்படி காலியாச்சுன்னு தெரியல. அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். போன வாட்டி நாளும் மழைக்கு அதுக்கும் அப்பப்போ டீ வச்சு குடிக்கிறது, சுடு தண்ணி வச்சு குடிக்கிறது, இப்படியே சீக்கிரமாக காலி ஆகிட்ருக்குது. முன்னெல்லாம் மூணு மாதம் மூன்றரை மாதத்துக்கு வரும். சரின்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அத்தை எப்படியோ தண்ணி காய வைக்கிறதுக்காக அடுப்பு பற்ற வச்சுருந்தாங்க. அந்த அனல் அப்படியே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அது கூட ரெண்டு விறகு வச்சு அப்படியே செஞ்சிட்டேன். எடுத்துன்னு வந்து வச்சு நல்லா தீ போட்டு நம்ம அடுப்பில் செய்கிறோம். நான் கேஸ் இல்லைன்றதுனால தண்ணி ரொம்ப கம்மியாக விட்டுருந்தேன். அடுப்புனால தீ அனல் ஜாஸ்தியாக இருந்தனால குழம்பு ரொம்ப சுண்டி வந்துடும் அப்படின்றதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வேர்க்கடலை, பூண்டு, வறுத்த வேர்க்கடலை, பூண்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிட்டு அப்படியே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்குனா ரொம்ப சூப்பராக சொரக்காய் கூட்டு மாதிரி ரெடி ஆகிடும். இது இட்லி, தோசை, அதுக்கப்புறம் களிக்கு சூப்பராக இருக்கும். களிக்கு சுடு சாதம் இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிடச்சிதுன்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை நல்லா செஞ் செஞ்சுட்டு அடுப்பில் செஞ்சதுனால கறி பாத்திரம் அப்படியே எடுத்துன்னு போய் உள்ளே வைக்க முடியாது, மொத்தம் கறி ஆகிடும் அப்படின்றதுனால அதை இறக்கி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். மாற்றி வச்சதுக்கப்புறமா சரி சொல்லிட்டு டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போடுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். பால் வந்து ஏற்கனவே காய வச்சு வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு கா காய வச்ச பால்லேயே வந்து சீனி போட்டு டீ தூள் கொஞ்சமாக எனக்கு ஏலக்காய் போட்டு இஞ்சி ஏலக்காயெலாம் போட்டு குடித்தோம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படின்றதுனால இஞ்சி ஏலக்காய் இதெல்லாம் போட்டு சூப்பராக ஒரு டீ போடுறதுக்காக எல்லாமே பால் வந்து காய்ச்சிருந்து அப்படி இல்லைனா அடுப்பில் செய்கிறோம் அப்படின்னாலே ஒரு ஒரு டைமு வெளியே போய் அலைஞ்சின்னு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பால்லேயே இஞ்சி ஏலக்காய் டீ தூள் சர்க்கரை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு எடுத்துன்னு வந்து அடுப்பில் வச்சு நல்லா காய வச்சு சுண்ட வச்சு குடிச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதனால் அப்படி தான் செஞ்சுருந்தேன். மொத்தத்தையும் எடுத்துன்னு வந்து போட்டு என் கூட வந்து குட்டி பொண்ணு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தால் அவளை வச்சுக்கிட்டே ஜா இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சில டைமில் ரொம்ப அலப்பறை பண்ணிவிடுவாள். இந்த சமையல் செய்கிறப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு வெங்காயம் எல்லாம் போடுறப்பெல்லாம் நான் போட போகிறேன், உப்பு நான் போட போகிறேன் அப்படின்னு இருப்பேன். டீ தூ டீ அப்படின்றதுனால எல்லாத்தையும் நான் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே சின்ன கொஞ்சமாக தீ வச்சு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டேன். ஏன்னா அதிகமாக தீ வச்சா பாத்திரம் ஃபுல்லாக ரொம்ப கறி ஆகிடும் அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தீ வச்சு அதை காய வச்சு வடிகட்டி கொஞ்சமாக ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுக்கிட்டேன். ஏன்னா லைட்டாக கு எனக்கு குளிர்றாப்புலே இருந்தது அப்படின்றதுனால சரின்னு சொல்லிட்டு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா வேணுன்றப்போ குடிச்சிக்கலாம் அப்படின்னு. அதனால ஏன்னா இன்னும் துணி துவைக்கணும், பாத்திரமெல்லாம் கழுவணும், வீடெல்லாம் துடைக்கணும். அதெல்லாம் துடைச்சோம்னா அது திரும்ப அடுப்பு பற்ற வச்சு வே டீ போடுறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுக்கிட்டேன். குட்டி பொண்ணு அவள் பாட்டுக்கு அவள் சைடில் விளையாடிட்டு இருந்தாள். ஃப்ளாஸ்க்கு நல்லா கழுவிட்டு அதில் ஊற்றி வச்சுட்டேன். கொஞ்சமாக இப்போத்துக்கு நான் குடிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மற்றதெல்லாம் ஃப்ளாஸ்கில் ஊற்றி நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டேன். இது வந்து ஒரு நாலு மணி நேரம் சூடு நல்லா தாங்கும். தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வச்சோம்னா ஈவினிங் போல் நல்லா ஈவினிங் வரைக்குமே நல்லா இருக்குது. டீ எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, ஆனால் நாலு மணி நேரம் வரைக்கும் கொஞ்சம் குடிக்கிற அளவுக்கு இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இதை குடித்து முடிச்சுட்டு கொஞ்சம் பாத்திரமெல்லாம் இருந்தது, அதெல்லாமே கழுவி கவுத்து விட்டுட்டேன். எப்போ வெயில் காயுதோ அப்போ தான் நம்ம செய்ய முடியும் அப்படின்றதுனால தண்ணி அப்படியே காய போட்டுட்டேன். ஏன்னா அனல் இருக்கிறப்பயே காஞ்சிச்சின்னா பாத்திரம் கழுவிட்டு துணி கொஞ்சம் இருந்தது, அது துவைச்சிட்டு குளிச்சிடலாம், இல்லைன்னா குட்டி பொண்ணுனாலும் குளிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க வச்சுட்டு இன்றைக்கி இந்த கோலம் தான் போட்டிருந்தேனே. கோலமெல்லாம் வீடியோ எடுக்க முடியல போடுறதெல்லாம். சரின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டு பாத்திரமெல்லாம் கழுவி கவுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் குளிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக உக்காஞ்சி எதனாச்சும் குட்டி பொண்ணு கூட ஜாலியாக விளையாடிட்டு இருக்க வேண்டியது தான். அவ்வளோதான். என்னுடைய இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மணி இப்போ வந்து பன்னெண்டு மணி. இந்த டைம்லையும் பனி அவ்வளோ பனியாக இருக்குது. சரியான பனி பெய்யுதுங்க மலைப்பகுதி அப்படி.